ஆயிரம் ஏக்கர், எண்ணூறு ஏக்கர், இருநூத்தி ஐம்பது ஏக்கர் என்று பூங்காக்கள் இருக்கும்போது சென்னை மாநகரில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பூங்கா என்பது, மக்கள் அணுகத்தக்க பூங்கா என்பது செம்மொழி பூங்கா. அதனுடைய அதிகபட்ச பரப்பளவு என்பது இருபது கிலோமீட்டர், இருபது சதுர இருபது ஏக்கர் மட்டும்தான். அதே போன்று அடுத்த பூங்காவான அண்ணா நகர் பூங்கா என்பது வெறும் பதினைந்து ஏக்கர் மட்டும்தான். எனவே சென்னையில் பெரிய பூங்கா இல்லை என்பதால் இங்கே ஒரு பூங்கா அமைக்க வேண்டும் என்று என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதற்காக இந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்குகிறோம். அது மட்டுமல்லாமல் சென்னையில் தொடர்ந்து பசுமை பரப்பு குறைந்து கொண்டே வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் குறைந்து கொண்டே வருகிறது. கடந்த அறுபது ஆண்டுகளில் இங்கே ஏராளமான நீர்நிலைகளும் பசுமை பரப்புகளும் அழிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையை மாற்ற வேண்டும் என்பது எங்களுடைய ஒரு கோரிக்கை. மூன்றாவதாக, சென்னையில் மிக அதிகமாக தொற்றா நோய்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கின்றன. தொற்றா நோய் என்பது இருதய பிரச்சனைகள், மாரடைப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நீரிழிவு போன்ற பிரச்சனைகள் அதிகமாகின்றன. இதற்கும் இந்த பசுமை இல்லாதது ஒரு காரணமாக இருக்கிறது. அடுத்ததாக இங்கே அதிக வெப்பம் ஆண்டுக்காண்டு அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வாக இங்கே ஒரு பெரிய பூங்கா வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. இது எங்களுடைய கோரிக்கை மட்டுமல்ல, தமிழ்நாடு அரசும் இதே வாக்குறுதியை தான் அளித்துள்ளது. தமிழ்நாடு அரசு சென்னை மாநகராட்சியானது சி ஃபார்ட்டி டிக்ளரேஷன் என்கிற ஒரு கூட்டமைப்பில் இணைந்திருக்கிறது. அந்த கூட்டமைப்பின் கீழ் இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் நாங்கள் சென்னையினுடைய பசுமை பரப்பில் இருபது முதல் முப்பது சதவீதத்தை அதிகமாக்குவோம் என்று வாக்குறுதி வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். அதே போன்று முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய சென்னை கிளைமேட் ஆக்ஷன் பிளானிலும் தனிநபர் பசுமை பரப்பை நாங்கள் பொதுவெளியை தொடர்ந்து இருபத்தைந்து சதவீதமாக முப்பதாம் முப்பதாவது ஆண்டில் முப்பத்தஞ்சு நாற்பது நாற்பது என்று ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் அதிகரித்துக் கொண்டே செல்வோம் என்கிற வாக்குறுதி அளித்திருக்கிறார்கள். இந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் அதற்கு மிக முக்கியமாக இரண்டு வேலைகள் செய்யப்பட வேண்டும். ஒன்று, சென்னை முழுவதும் இருக்கிற பொது இடங்களையும் பொது வெளிகளையும் அதிகமாக்க வேண்டும், பாதுகாக்க வேண்டும், பெருக்க வேண்டும். அதில் மிக மிக முக்கியமாக ஒரு வரலாற்று சிறப்புமிக்க சென்னை கோயம்பேடு அந்த பேருந்து நிலையம் இருந்த இடத்தில் ஒரு பெரிய பூங்காவை அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அதுக்காக தான் இயக்கம். இப்படி இப்படி அமைத்தால் மிகப்பெரிய இரண்டு நன்மைகள் நடக்கும். ஒன்று, கடந்த அறுபது ஆண்டுகளாக தொடர்ச்சியாக இங்கே பசுமை பரப்பு குறைந்தது என்கிற வரலாற்றை மாற்றி புதிதாக நாங்கள் உருவாக்கினோம் என்கிற சாதனையை படைக்க முடியும். அடுத்ததாக இந்த ஒரு பெரிய பூங்காவாக இந்த அமையும். சென்னையில் இருக்கக்கூடிய பெரிய பூங்காவே இருபது ஏக்கர் தான் எனும்போது இது அறுபது ஏக்கர் அளவுக்கு அது அமைகிற புதிய பூங்கா என்பது சென்னையின் பெரிய பூங்காவாக இருக்கும். எனவே இந்த பூங்காவை அமைப்பதற்கான இந்த இயக்கம் தொடங்குகிறது. இந்த இயக்கத்திற்கு தொடங்கி வந்திருக்கக்கூடிய எங்களுடைய பசுமை தளத்தின் முன்னாள் தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இப்போது உரையாற்றுவார். அதுக்கு முன்பு எனவே இந்த கையெழுத்து இயக்கத்தை தொடங்கி வைக்கும் விதமாக எங்களுடைய முன்னாள் தலைவர் அவர்களை பேச அழைக்கிறோம், சிறப்புரை ஆற்ற அழைக்கிறோம். அதற்கு பிறகு அவர்கள் அந்த கையெழுத்துக்கு தொடங்கி வைக்கும் விதமாக கையெழுத்து விடுவார்கள். தொடர்ந்து பொதுமக்களுக்கு அந்த துண்டு பிரசுரத்தை வழங்கி விழிப்புணர்வு ஏற்படுத்துவார்கள். இந்த நிகழ்ச்சி இன்றிலிருந்து ஒவ்வொரு நாளும் சென்னையின் அனைத்து பகுதிகளிலும் இது தொடர்ச்சியாக பசுமை தாயத்தால் நடத்தப்படும். இப்போது எங்களுடைய சிறப்பு தலைமை தாங்கிறவர்கள் நம்ம எங்களுடைய முன்னாள் அமைச்சர்களை பேச அழைக்கிறோம்.
சென்னை பெருநகரத்தில் ஒரு மிகப்பெரிய பசுமை பூங்கா வேண்டுமென சென்னை வாழ் மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என, அதிலும் கோயம்பேடு பேருந்து நிலையம் வண்டலூர் கீழாம்பாக்கத்திற்கு மாற்றி அமைத்த பின் இப்போ இருக்கின்ற கோயம்பேட்டு பேருந்து நிலையத்தில் அந்த பசுமை பூங்காவை அமைக்க வேண்டும் என கோரிக்கையை வலியுறுத்தி தொடர்ந்து பசுமை தாயகமும் பாட்டாளி மக்கள் கட்சியும் பல அழுத்தங்கள் அரசுக்கு தொடர்ந்து கொடுத்து வருகிறது. அதன் தொடர்ச்சியாக இன்று இந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என பத்து லட்சம் கையெழுத்து இயக்கத்தை இன்று தொடங்குகிறோம். முக்கியமான இந்த நிகழ்வில் கலந்து கொண்டு எனக்கு என்னுடன் வருகை தந்திருக்கின்ற முன்னாள் மத்திய ரயில்வே துறை இணை அமைச்சர் ஏ கே மூர்த்தி அவர்களும், பசுமை தாயகத்தின் மாநில செயலாளர் தம்பி அருள் அவர்கள், மாவட்ட செயலாளர் முத்துராமன் அவர்கள், ராதா அவர்கள், எஸ் கே சங்கர் அவர்கள், ராம முத்துக்குமார் அவர்கள், ஈகை தயாளன் அவர்கள், விஜய் பாண்டியன் அவர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர் Muthukumar, Sivakumar, G V Subramaniam, Janardhanam, Ezhumalai, Vannai Sathya, Raja Varma, V M Prakash, மாவட்ட தலைவர்கள் G R Hari, K P Devaraj, Narayanasamy அவர்கள் சொல்லிட்டேன், மற்றும் குமரவேல், புரசை அன்பு, ஸ்வீட் ஹரிகிருஷ்ணன், சதீஷ்குமார், சண்முகம், பாலு தேவர் அவர்கள், பகுதி செயலாளர் தனசேகர், புஷ்பராஜ், சசிகுமார், காசி, மதன்குமார், பாலமுருகன், சக்திவேல் அவர்கள் உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்து, இங்கே வருகை தந்திருக்கின்ற பெரியோர்கள், தாய்மார்கள், பொதுமக்கள், பசுமை தாயகத்தின் தொண்டர்களும், ஊடக நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசன் பணிவான வணக்கங்கள்.
இந்த நிகழ்ச்சி என்னை பொறுத்தவரை மிக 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 ஒரு முக்கியமான நிகழ்வாக நான் பார்க்கின்றேன். எனக்கு முன்பு பேசிய தம்பி அருள் அவர்கள் இப்போ இருக்கின்ற சூழல், சூழல் என்றாலே நாம் சுற்றி இருக்கின்ற இயற்கை சூழல், நம்முடைய எதிர்காலத்தை பாதிக்கின்ற சுற்றுச்சூழல், காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம். ஒரு கட்டத்தில் நாம் கிளைமேட் சேஞ்ச் என்று சொன்னோம். முப்பது ஆண்டு காலமாக கிளைமேட் சேஞ்ச் என்று சொன்னோம். இப்பொழுது கிளைமேட் சேஞ்ச் முடிந்து இப்பொழுது கிளைமேட் கிரைசிஸ் வந்திருக்கிறது. கிளைமேட் கிரைசிஸ் அடுத்த ஒரு பத்து இருபது ஆண்டுகள் போகும். கிளைமேட் கிரைசிஸ் முடித்தவுடன் அடுத்தது கிளைமேட் டிசாஸ்டர், அடுத்த கட்டத்திற்கு நாம் போக செல்ல இருக்கின்றோம். கிளைமேட் டிசாஸ்டர் வந்த பிறகு கிளைமேட் எமர்ஜென்சி, மனிதர்கள் வாழ முடியாத ஒரு சூழல் வரும். இதைத்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் கடந்த முப்பது ஆண்டு காலமாக சொல்லி வருகின்றார்கள். அதற்கு மிக முக்கிய ஒரு காரணம் நம்முடைய இயற்கை சூழல்களை, இயற்கை வளங்களை பாதுகாக்க வேண்டும். இதை ஏன் முக்கியமாக நான் சொல்கின்றேன் என்றால், கடந்த அறுபத்தி ஏழிலிருந்து அறுபத்தி ஏழு தான் அளவுகோல் என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டிற்கு அளவுகோல். ஏன்னா அறுபத்தி ஏழுக்கு முன்பு தமிழ்நாடு நல்லா இருந்தது. அறுபத்தி ஏழுல என்ன நடந்தது? திமுக ஆட்சிக்கு வந்தது. திராவிட கட்சிகள் என்னைக்கு ஆட்சிக்கு வந்தாங்களோ அன்னையிலிருந்து நம்முடைய இயற்கை வளங்கள் எல்லாம் அழித்து ஒழித்து விட்டார்கள். குறிப்பாக சென்னையில கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது ஏரிகளை நாசப்படுத்தி விட்டார்கள், மூடிவிட்டார்கள். கோயம்பேடு இல்ல, அதாவது முகப்பேர் ஏரி திட்டம். இது என்னடா ஏரி திட்டம்னு பார்த்தா அங்க ஏரியை மூடிட்டு அதுல பில்டிங் கட்டுறது, வீடு கட்டுறது. இது ஒரு திட்டமாயா இதெல்லாம்? ஏன் இந்த கோயம்பேடு பேருந்து நிலையம் இதுல எதுல கட்டினாங்க? ஏரியில தான் கட்டினாங்க. இப்ப அந்த பேருந்து நிலையத்தை கீழம்பாக்கத்துக்கு அனுப்பி எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்ப நாம என்ன கேட்கிறோம்? அந்த ஏரியில கட்டின கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு பார்க் போடுங்க, பார்க் அமைங்க. நியாயமான கோரிக்கை தானே அது. ஏன்னா சென்னையுடைய மக்கள் தொகை ஒரு கோடிக்கு மேல போயிடுச்சு. இடம் இல்லை, நடக்கிறது இடம் இல்லை, உடற்பயிற்சி செய்யறது இடம் இல்லை. இதுக்கு சென்னையில தொற்றாய் நோய் இதுல இறக்கிறது எத்தனை பேர் தெரியுமா இறக்குறாங்க? சென்னையில மொத்தம் இறப்புகளில் எழுபத்தி ஐந்து விழுக்காடு இறப்புகள் தொற்றா நோய், நான் கம்யூனிகபிள் டிசீசஸ். தொற்றா நோய்னா என்ன? நீரிழிவு நோய், இருதய நோய், ரத்த அழுத்தம், மனநல நோய், இப்படியெல்லாம் தொற்றா நோய்கள். இதுல தான் அதிக அளவில் மக்கள் இறக்கின்றார்கள். இதற்கு என்ன வழி, அதை சரி செய்ய வழி என்றால் ஒன்று முக்கியமானது நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி. உங்களுக்கு நடைப்பயிற்சி செய்த இடம் இடம் இருக்கா உங்களுக்கு?
சாலையில தான் போகணும். சாலையில போனா பைக்குக்காரன் வந்து இடிச்சுட்டு போறான், லாரிக்காரன் இடிச்சுட்டு போறான், தண்ணி லாரி இடிச்சுட்டு போறான், அவ்வளவுதான். செயின் பறிப்புல இருந்து காலையில நாய் பிரச்சனை இருக்கு நிறைய. கணேசமூர்த்தி கட்ட தான் சொல்றாரு. அப்புறம் மாடு வருது, எல்லாம் வருது. சரி, இங்க நான் கேட்கிறேன், நீங்க எத்தனை பேர் நீங்க நடைபயிற்சி செய்றீங்க? கை தூக்குங்க பார்க்கலாம். சும்மா தூக்கக்கூடாது. சரி, ஏன்னா நான் சொல்லியிருக்கிற ஒரு மருத்துவராகவும் நான் சொல்றேன், ஒரு முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சராக நான் சொல்லிட்டு இருக்கிறேன். இன்னைக்கு இருக்கின்ற இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை உடல் பருமன், ஒபிசிட்டி. எல்லாமே அந்த ஜங்க் ஃபுட்ல சாப்பிட்டுட்டு ஒபிசிட்டி, சின்ன சின்ன பதினஞ்சு வயசு, பதினேழு, பதினெட்டு, இருபது வயசு. இந்த ஒபிசிட்டினால சமீப காலத்துல இருபத்தி ரெண்டு வயது, பதினெட்டு வயது, பத்தொன்பது வயது சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருது, மாரடைப்பு, ஹார்ட் அட்டாக் வந்து இறக்கின்றார்கள். அந்த அளவுக்கு வந்துடுச்சு. இதற்கு நமக்கு என்ன வேணும்? நிறைய நடைபயிற்சி, உடற்பயிற்சி செய்கின்ற பொது இடங்கள் வேண்டும், பொது வெளிகள் வேண்டும், ஓபன் ஸ்பேஸ் வேணும். ஆனால் என்னைக்கு இந்த திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வந்தாங்களோ அதுல இந்த பொது பொது வெளி இடங்கள் எல்லாம் அதை எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க. ஒரு உதாரணத்துக்கு இந்த முப்பது ஆண்டுகள்ல இருபத்தோரு விழுக்காடா இருந்த இந்த பொது வெளியிடம் இன்னைக்கு பன்னெண்டு விழுக்காடாக குறைக்கப்பட்டிருக்கிறது. பசுமை பரப்பளவு இடம் கிட்டத்தட்ட இருபத்தி அஞ்சு பர்சன்ட்ல இருந்து இன்னைக்கு வந்து பதினெட்டு பதினஞ்சு பர்சன்ட். அப்போ இந்த போன்ற புதிய பூங்காக்கள் நமக்கு வேண்டும். அதுல பல வகையான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இப்ப நான் உலகத்துல பல நாடுகளுக்கு நான் போயிருக்கிறேன். நியூயார்க் நகரம் சென்ட்ரல் பார்க்குன்னு ஒன்று இருக்கு, எட்நூத்தி எழுபது ஏக்கர்ல இருக்கு. நான் நியூயார்க் போனேன்னா அங்கதான் நான் நடைபயிற்சி செய்வேன். லண்டன் போனேன்னா அங்க ஹைட் பார்க்குன்னு ஒன்று இருக்கு, முப்பத்தி முன்னூத்தி ஐம்பது ஏக்கர்ல ஹைட் பார்க். சுத்து வந்தேன்னா எட்டு கிலோமீட்டர், அங்கதான் அங்க நடைபயிற்சி. டெல்லிக்கு போனேன்னா நான் லோதி பார்க்குக்கு போவேன், தொண்ணூறு ஏக்கர். டெல்லியில மெஹரோலி பார்க்குன்னு இருக்குது, இருநூத்தி நாற்பது ஏக்கர். நேரு பார்க்குன்னு இருக்கு. இது இல்லாம புதுசா ஒரு பார்க் கட்டிட்டு இருக்காங்க டெல்லியில, எட்நூத்தி எண்பது ஏக்கர்ல கட்டுறாங்க. ஆசியாவிலே பெரிய பார்க், நானூத்தி ஐம்பது கோடியில. பெங்களூர்ல லால் பார்க், கப்பன் பார்க். இப்படி உலகத்தில் எந்த நகரத்துக்கு போனாலும் அங்க ஒரு பெரிய ஒரு பூங்கா ஒன்று இருக்கும். சமீபத்தில் நான் துபாய் போயிருந்தேன்.
அப்போ ஒரு தமிழ்ச்சங்கம் நிகழ்ச்சி என்னை அழைத்தார்கள் தலைமை தாங்கிறதுக்கு. எங்க அழைச்சாங்கன்னா அவங்க ஒரு பூங்காவுக்கு வாங்கன்னு சொன்னாங்க. அந்த பூங்காவுக்கு நான் போனா அன்னைக்கு அன்னைக்கு விடுமுறை நாள் துபாயில பத்தாயிரம் பேர் இருக்கிறாங்க அந்த பூங்காவில். அப்ப நினைச்சு பாருங்க எவ்வளவு பெரிய பூங்கா இருக்கும், பத்தாயிரம் பேர். இந்த நிகழ்ச்சிக்கு இல்ல, அவங்கவுங்க குடும்பத்தோட வந்து அவங்கவுங்க பல பல குரூப். நான் போன நிகழ்ச்சிக்கு ஐநூறு பேர் இருந்தாங்க. ஆனா வெவ்வேறு இடத்துல அவங்க காலையில வராங்க, குழந்தைங்க கூட வராங்க, சமைக்கிறாங்க, விளையாடுறாங்க, ஃபுட்பால் விளையாடுறாங்க, நடக்கிறாங்க, ஜாலியா இருக்கிறாங்க. எவ்வளோ பத்தாயிரம் பேர் ஒரு பூங்காவில, துபாய் பாலைவனத்துல பசுமையா இருக்கு. அந்த பாலைவனத்துல நடுவுல பசுமையா இருக்கு. அப்போ நினைச்சு பாரு, இதெல்லாம் நமக்கு அவசியமானது. ஆனா இங்க Dravida model, Dravida model, Dravida model, என்னத்த மாடல்? அம்பாசிடர் கார் மாடல் தான் அது, பழைய மாடல். ஆமா, இதெல்லாம் பண்ணுங்கய்யா, இதெல்லாம் மக்களுக்கு வேணும்யா, அதெல்லாம் அவசியமானதுயா. எங்களுக்கு உங்களுக்கு நீங்க மாலு வணிக வளாகம்லாம் வேணாம், அதெல்லாம் கட்டினதெல்லாம் போதும். மல்டிப்ளெக்ஸ் சினிமாலாம் எங்களுக்கு வேண்டாம். ஐடி பார்க்கிங் இங்கெல்லாம் வேண்டாம், டெல்லியில கட்டிட்டு போ. சென்னைக்கு எங்களுக்கு வேண்டியது கிரீன் ஸ்பேஸ், பிரீதிங் ஸ்பேஸ். சென்னை நகரத்துக்கு ஒரு பிரீதிங் ஸ்பேஸ் வேணும். இந்த பூங்கா மூலமாக சென்னையில எவ்வளவு பெரிய பூங்கா தெரியுமா இருக்கு? இப்போ எத்தனை பூங்கா இருக்கு தெரியுமா சென்னையில? மொத்தம் எட்நூத்தி ஐம்பது பூங்காக்கள் தோராயமா இருக்கு. இந்த எட்நூத்தி ஐம்பது பூங்காக்கள் எட்நூறு பூங்காக்கள் ஒரு ஏக்கர், ஒன்னே கால் ஏக்கர், ஒன்றரை ஏக்கர், ரெண்டு ஏக்கர் அதிகபட்சம். எட்நூறு பூங்காக்கள் ஒன்னுல இருந்து ரெண்டு ஏக்கர், அரை ஏக்கர், அவ்வளவுதான். அதுல ஐம்பது பூங்காக்கள்ல மீதி இருக்கிற ஒரு அஞ்சு ஏக்கர், ஏழு ஏக்கர், எட்டு ஏக்கர். அதுல ஒரு அஞ்சு பூங்கா தான் பத்து ஏக்கருக்கு மேல இருக்கு. சென்னையில பெரிய பூங்கா எத்தனை ஏக்கர் தெரியுமா? பதினெட்டு ஏக்கர் செம்மொழி பூங்கா. தொல்காப்பியர் பூங்கா ஒன்று இருக்கு, அதுல யாரும் உள்ள போக முடியாது, நடக்க முடியாது. ஏன்னா அது மியாவாக்கி ஃபாரஸ்ட் போட்டு ஒரு அடர்த்தியா அங்க யாரும் வேற பயன்படுத்த முடியாது. இப்படி இங்கே கோயம்பேடுல ஒரு பூங்கா அமைத்தால் அறுபது ஏக்கர்ல ஒரு பூங்கா, நினைச்சு பாருங்க. அறுபது ஏக்கர்ல ஒரு பூங்கானா இங்க சுத்தி இருக்கிற எங்க அரும்பாக்கம், கோயம்பேடு, வடபழனி, முகப்பேர், திருமங்கலம், அங்க விரும்பாங்க, வளசரவாக்கம், சுத்தி இருக்கிற அந்த மக்கள் எல்லாம் அண்ணா நகர்ல இருந்து கிட்டத்தட்ட பத்து லட்சம் மக்கள் பயன்பெறுவாங்க, இதை பயன்படுத்துவாங்க. ஏன்னா நேரா மெட்ரோல இருந்து நேரா இறங்கினா பூங்கா, சின்ன சின்ன பசங்க விளையாடுவாங்க. ஏன்னா வேற இடமே இல்லை.
நடக்கிறது நிகழ்ச்சி வச்சுக்கலாம். ஏன் நீங்க கிரிக்கெட் மேட்ச் பார்த்தீங்கன்னா பூங்காவில் ஒரு பெரிய ஸ்கிரீனை போட்டு அங்க பார்த்து ஐயாயிரம் பேர் உட்காந்து பார்ப்பான். இதெல்லாம் செய்யுங்க. உலகத்துல எல்லா நாட்டிலையும் தான் நடக்குது. எங்களுக்கு பூங்கா வேணும், எங்களுக்கு மால் வேண்டாம். பூங்கா யார் பயன்படுத்துவாங்க? நடுத்தர வர்க்கமும் ஏழை வர்க்கமும். மால் யார் பயன்படுத்துவாங்க? பணக்கார வர்க்கம். பணக்கார வர்க்கம் மால் எப்படி வேணா எங்க வேணா போவான். இங்க இல்லைன்னா மால்னா அங்க போக போறான். ஆனா ஏழை வர்க்கம் நடுத்தர வர்க்கம் அவங்க பக்கத்திலே இப்ப ஒரு அமையுங்கள் பூங்கா அமைக்க வேண்டும், அமைச்சே ஆக வேண்டும், அமைத்தே ஆக வேண்டும், வேற வழி கிடையாது. இல்ல நாங்க அதுல ஒரு இருபது ஏக்கர் இருபத்தி ரெண்டு ஏக்கர் நாங்க அதுல பார்க்கு, அப்புறம் மீதி இருக்கிறதுல ஒரு வளாகம்னா ஒரு ஏக்கரோட விட போறது கிடையாது. இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம். ஏயா சம்பாதிங்களா, வேற ஏதோ ஒரு போய் சம்பாதிச்சுட்டு போங்கய்யா. இதை விட்டுடுங்கய்யா, மக்களுக்கு விடுங்க. எவ்வளோ எல்லாத்துலயுமா கொள்ளடிக்கணும், நீங்க எல்லாத்துலயுமே கொள்ளடிக்கணும். மனசாட்சிப்படி நீங்க நடந்துக்குங்க. மனசாட்சி கொஞ்சம் தான் இருக்குல்ல உங்களுக்கு. உங்களுக்கு மனசாட்சி கொஞ்சம் இருந்ததுன்னா இதெல்லாம் பண்ணுங்க. நான் முதலமைச்சர்கிட்ட கேட்கிற ஒரு வேண்டுகோள், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, தயவு செய்து கோயம்பேடு இந்த பேருந்து நிலையம் இருந்த இடத்தில் அறுபது ஏக்கரில் பொது பசுமை பூங்காவை அமையுங்கள். காலங்காலமா உங்க பேர் சொல்லும். அந்த பூங்காவுக்கு உங்க அப்பா பேரோட வச்சுட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலங்காலமா அவர் பேரும் சொல்லும். இது எவ்வளவு பெரிய யோசனை நான் கொடுக்குறேன். நான் ஜனாதிபதி வச்சு வந்து கையெழுத்து பில்டிங் வெட்டிட்டு போனா பண்ணுங்க, எங்களுக்கு வேணும், அதுதான் ஏன் வேணும். சென்னையில இப்ப என்ன நிபுணர்கள் என்ன சொல்றாங்க, இன்னும் ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துல மழை அதிகமா பெய்யுமா. இப்பயும் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய சராசரி மழை தொள்ளாயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர், சென்னையுடைய சராசரி மழை ஆயிரத்தி நூத்தி ஆயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர், நூறு மில்லிமீட்டர் அதிகம். அதே நேரத்தில் இன்னும் ஒரு இருபது முப்பது மில்லிமீட்டர் கூடுதலா பெய்யும். ஆனா எப்படி ஒரே நாள்ல இல்ல ஒரே மணி நேரத்துல பெஞ்சிடும். ஒரு மணி நேரத்துல பெஞ்சதுன்னா எங்க தண்ணி தேக்கி வைக்க முடியும்? எங்க போவோம் தண்ணி? கடலுக்கு தான் போவோம். அதனால இது போன்ற திறந்த வெளி இடங்கள், ஓபன் ஸ்பேஸ் வேணும். ஓபன் ஸ்பேஸ்னா மழை பெஞ்சுனா உள்ள தங்கும், தண்ணி தேங்கி நிற்கும். இல்ல வரத்தெல்லாம் கடல்ல போயிட்டு நாம தான் எல்லாம் அப்படியே பெரிய ஜீவி, அறிவு ஜீவிகள். என்ன கடல்ல தண்ணி விட்டுடுவோம், அப்புறம் கடல்ல இருந்து தண்ணி எடுப்போம். டீசாலினேஷன் பிளான்ட். எவ்வளோ அறிவாளிங்க பயப்பா, அவ்வளோ மழை கிடைக்குது, அதெல்லாம் நம்ம தேக்கி வைக்க மாட்டோம், கடலை விட்டுடுவோம். கடல்ல இருந்து போய் தண்ணி எடுத்துட்டு முப்பதாயிரம் கோடி செலவு பண்ணுவோம். அதுல பத்தாயிரம் கோடி கமிஷன்.
மழை இல்லாத ஊர்ல தான் டீசாலினேஷன் பிளான்ட் வச்சிருப்பானுங்க. துபாய் போனா, சவுதி அரேபியா போனா, இஸ்ரேல் இஸ்ரேல் நாட்டில் டீசாலினேஷன் பிளான்ட். ஆனா இங்க சென்னையில ஆயிரத்தி ஐம்பது மில்லிமீட்டர் பெய்யற சென்னையில ஒரு டீசாலினேஷன் பிளான்ட் ஒண்ணு இல்ல. நார்த் மெட்ராஸ்ல ஒண்ணு, இப்ப அங்க ஒண்ணு, இப்ப இன்னொன்னு புதுசு புதுசா கட்டி ஆசியாவிலே பெருசு. இது எனக்கு இது ஒரு சாதனை இல்லை, இது வேதனை, இது அசிங்கம். அதெல்லாம் திறமை இல்லை உங்களுக்கு. இதுல இதுல இருந்தால் நிரூபிக்கிற திறமை இல்லாத ஒரு சூழல். இதுக்கு பத்தாவதுக்குன்னு நமக்கு காவிரி தண்ணி வீராணத்திலிருந்து வருது, கிருஷ்ணா தண்ணி கோதாவரியில இருந்து, கிருஷ்ணா தண்ணி கிருஷ்ணா ஆத்துல இருந்து கிருஷ்ணா தண்ணி வருது, பாலாத்துல இருந்து செம்பரம்பாக்கம் தண்ணி வருது. அது எத்தனை பேருக்கு தெரியுமா தெரியல உங்களுக்கு. பாலாறுலாம் அங்க செம்பரம்பாக்கம், அதுல காவேரி பாக்கம் ஏரியில இருந்து அங்கிருந்து வடிஞ்சு வடிஞ்சு செம்பரம்பாக்கத்துக்கு வருது. சரி, இது வேணாம், அப்புறம் நம்ம வேலையை பார்க்கலாம். முதலமைச்சர் அவர்களும் இந்த துறையை சார்ந்த அமைச்சர் சேகர் பாபு அவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள். அப்புறம் நகர்ப்புற உள்ளாட்சி அமைச்சர் கே என் நேரு அவர்களுக்கும் என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள். தயவு செய்து இந்த மக்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்ளுங்கள். இது ஏதோ அன்புமணி சொல்றது மட்டும் கிடையாது. அன்புமணி போன்ற கிட்டத்தட்ட இந்த சென்னையில் உள்ள முப்பது லட்சம் பேருடைய கோரிக்கை இது. அவங்களுடைய கோரிக்கையை ஏற்று இந்த கோயம்பேடு பேருந்து நிலையம், அங்கே இதுக்கு முன்பு ஏரியாக இருந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்தை இப்பொழுது அதில் ஒரு பூங்காவை அமைக்குங்க. பூங்காவை அமை அவசியமாக பசுமை பூங்காவை நீங்கள் அமைத்து சென்னையில் உள்ள, நீங்க சொல்லியிருக்கீங்க ஒரு இலக்கு, கிளைமேட் ஆக்ஷன் பிளான், காலநிலை செயல் திட்டம் சென்னை ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள நாங்க இதை செய்வோம், ரெண்டாயிரத்தி நாற்பதுக்குள்ள செய்வோம், ரெண்டாயிரத்தி ஐம்பதுக்குள்ள அதை செய்வோம். அப்போ இதெல்லாம் ஒரு தொடர்ச்சி, தொடக்கம், தொடக்கம் செய்தால்தான் அதெல்லாம் நடக்கும். சும்மா பேப்பர்ல மட்டும் நாங்க அதை செய்வோம் இதை செய்வோம், நீங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்த போது பண்ணாதீங்க. இது முக்கியமானது, இது அவசியமானது. அதுக்காக தான் இன்னைக்கு பத்து லட்சம் கையெழுத்து இயக்கத்தை தொடங்குகிறோம். எதுக்கு இந்த இயக்கம்னா உங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது. நீங்க ஒவ்வொருவரும் அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும். நாங்க செய்வோம், தொடக்க உங்களுக்கு செய்ய சொல்லுவோம், நீங்க அதை செய்யணும். இது இந்த திட்டம் வந்து இது எனக்கு வேண்டிய திட்டமோ, ஏகேஎம்க்கு வேண்டிய திட்டமோ, இல்ல அருளுக்கு வேண்டிய திட்டமோ அதெல்லாம் கிடையாது. எல்லாத்துக்கும் வேண்டிய திட்டம், மக்களுக்கு வேண்டிய திட்டம், ஏழை எளிய மக்களுக்கு வேண்டிய திட்டம். குறிப்பாக இந்த தலைமுறை, வருகின்ற தலைமுறை இளைஞர்களுக்கு வேண்டிய திட்டம் இது. இளைஞர்களுக்கு வேண்டிய திட்டம். ஏன்னா நான் சொல்லியிருக்கேன்ல, உடல் பருமன்ல இருந்து எத்தனையோ பிரச்சனைகள்ல இருந்து காப்பாற்றணும், வருங்கால சந்ததியினர்களை இந்த தொற்றா நோயிலிருந்து காப்பாற்றணும்னா இது போன்ற பூங்காக்களை அதிக அளவில் சென்னையிலே அமைக்க வேண்டும்.
இது முதலமைச்சர் அவருடைய கடமை, துறை அமைச்சர்களுடைய கடமை. இதற்கு நீங்கள் ஒத்துழைத்து, உங்களோட ஒத்துழைப்புனா என்ன? நீங்க கையெழுத்து வாங்குங்க. கடை கடையா வீடு வீடா போய் கையெழுத்து, இந்த பகுதியில் சுத்தி இருக்கிற பகுதியில் போயிட்டு நான் கேட்டது பத்து லட்சம் கையெழுத்து, ஆனா நீங்க வாங்கி தரது எவ்வளோ? முப்பது லட்சம் கையெழுத்து வாங்குங்க. முடியுமா? நிச்சயமா முடியும். மக்கள் யாருமே யோசிக்க போறது கிடையாது. பூங்காவா கையெழுத்து போறேன், ஏன்னா அதுதான் வேணும். அதனால் தயவு செய்து மக்களுக்கு எது தேவையோ அதை செய்யுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யாதீங்க. உங்களுக்கு தேவை அங்க இருக்கிற மால், மல்டிபிளெக்ஸ், காம்ப்ளெக்ஸ் இதெல்லாம் வேண்டாம். அடுக்குமாடி குடியிருப்பு அதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம். மக்களுக்கு தேவை அங்க இருக்கிற இடத்துல ஒரு பசுமை பூங்கா, கிரீன் பார்க். அறுபது ஏக்கர்ல அது கிரீன், ஒட்டுமொத்த இடத்துலயும் கிரீன் பார்க் அங்கே அமைக்க வேண்டும் என அரசாங்கத்திடம் மீண்டும் மீண்டும் நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். இந்த கோரிக்கையை நிச்சயமாக முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றுவார், அறிவிப்பார். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. வருகின்ற சுதந்திர தினம் அன்னைக்கு முதலமைச்சர் இந்த அறிவிப்பு வெளியிடுவார் என்று எங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. அது அவசியமாக செய்ய வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். அதனால்தான் இந்த பத்து லட்ச கையெழுத்து இயக்கம். இதில் கலந்து கொண்டிருக்கின்ற அத்துணை பசுமை தாயகம் கட்சி.